Hanuman Jayanti இன்று கொண்டாடப்படுகிறது. இதனால் தமிழகம் மற்றும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோவில்களில் அதிகாலை முதலே பக்தர்கள் கூட்டம் குவிந்தது. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு ஒரு லட்சத்து எட்டு வடைமாலை சாத்தப்பட்டது. அதிகாலை முதல் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தாம்பரம் தூத்துக்குடி இடையே முன்பதிவில்லாத சிறப்பு ரயிலும் தாம்பரம் நெல்லை இடையே முன்பதிவு சிறப்பு ரயிலும் இயக்கப்பட உள்ளது. தாம்பரம் நெல்லை இடையிலான சிறப்பு ரயில் முன்பதிவு தொடங்கிய சில நிமிடங்களில் பதினொன்று மற்றும் பதிமூன்றாம் தேதிகளுக்கான டிக்கெட் முன்பதிவு முடிந்ததால் பலர் ஏமாற்றம் அடைந்தனர். உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவில் திறப்பு விழா நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் முன்னாள் அரசியல்வாதிகள், அதிகாரிகள், பிரபலங்கள் என எட்டாயிரம் பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ராமர் கோவில் திறப்பு விழா பாஜக ஆர் எஸ் எஸ் நிகழ்வு. இந்த விழா தேர்தல் நோக்கத்திற்காக நடத்தப்படுகிறது என்பதால் காங்கிரஸ் பங்கேற்காது என அக்கட்சி அறிவித்துள்ளது. மகாராஷ்டிரா முதல் மந்திரி ஏக்நாத் ஷிண்டே உள்ளிட்ட சிவசேனா எம்எல்ஏக்கள் மற்றும் உத்தவ் தாக்கரே அணியை சேர்ந்த எம்எல்ஏக்கள் மீதான தகுதி நீக்க மனுக்கள் மீது சபாநாயகர் நேற்று முடிவை அறிவித்தார். ஷிண்டே அணிதான் உண்மையான சிவசேனா அணி. ஷிண்டே அணி எம்எல்ஏக்கள் நீக்கத்தை ஏற்க முடியாது. சட்டமன்ற கட்சித் தலைவர் பதவியிலிருந்து ஏக்நாத் ஷிண்டேவை நீக்க உத்தவ் தாக்கரேவுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என சபாநாயகர் அதிரடியாக தெரிவித்தார். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி ஜனவரி பதினான்காம் தேதி மணிப்பூரில் இருந்து யாத்திரை தொடங்குகிறார். ராகுல் யாத்திரைக்கு அனுமதி தரவில்லை என மாநில காங்கிரஸ் தலைவர் தெரிவித்த நிலையில் மணிப்பூர் அரசு அனுமதி அளித்தது. குறிப்பிட்ட பங்கேற்பாளர்களுடன் யாத்திரை மேற்கொள்ள வேண்டும், பொதுக்கூட்டங்கள் நடத்த அனுமதி இல்லை என கூறியது. இங்கிலாந்து சென்றுள்ள மத்திய பாதுகாப்புத்துறை மந்திரி ராஜ்நாத் சிங் லண்டனில் உள்ள மகாத்மா காந்தி, அம்பேத்கர் நினைவிடங்கள் சென்று மரியாதை செலுத்தினார். இங்கிலாந்து ராணுவ மந்திரி கிராண்ட் ஷாப்ஸ், வெளியுறவு செயலாளர் டேவிட் கேமரனை சந்தித்த ராஜ்நாத் சிங் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது, இரு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை ஆழமாக்குவது குறித்து விவாதித்தார். இந்நிலையில் இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக்கை ராஜ்நாத் சிங் நேரில் சந்தித்து பேசினார். இந்தியா ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான டி டுவெண்டி தொடரில் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர். இந்நிலையில் மொகாலியில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக இன்று தொடங்கும் முதல் டி டுவெண்டி போட்டியில் தனிப்பட்ட காரணங்களுக்காக விராட் கோலி விளையாட மாட்டார் என இந்திய அணி பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் தெரிவித்துள்ளார்.